சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, நம்ம பசங்களாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? நம்ம தூக்கி வளர்த்த பசங்களாம் உனக்கு கௌரவத்தை வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன பண்ணியிருக்காங்க? எல்லாரும் அந்த பாட்டி வீட்டில் இருக்காங்க. எந்த பாட்டி வீடு? உன் மாமியார் வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அவ்வளோ போய் என் மாமியாருன்னு சொல்கிற, அப்புறம் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிற. கார் எடுத்தோன்னா அந்த வீட்டுக்கு விடு, நம்ம வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வந்து ஜாலியாக ஒரு வாரம் அந்த வீட்டில் தங்கியிருக்காங்க. நம்ம போய் இப்போ பார்த்தா அவங்கள கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சந்திரா நிச்சயம் அவங்க எல்லாரும் செய்யக்கூடியவங்க தான், ராஜராஜன் வந்து கூட்டிகிட்டு போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரியும் நம்ம சந்திரகலாவும் வாசலில் வந்து நிற்கிறாங்க. இதை அங்கே வீட்டில் இருக்கிற வேலைக்கார ஒருத்தவங்க பார்த்துட்றாங்க. உடனே குடுகுடுன்னு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, கார்த்தியும் இல்லை, நம்ம மயில் வாகனமும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாங்க. பாக்கி இருக்கிற எல்லாரும் கையும் களவுமா மாட்டிக்கிற மாதிரி ப்ரோமோ வந்து ஆரம்பிக்கிறாங்க. அம்மா அம்மா, சாமுண்டேஸ்வரியும் அவங்க தங்கச்சி சந்திரகலாவும் இங்கே வந்துட்டாங்க, என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நாலு பொண்ணுங்களும் வந்து செமையாக கத்துறாங்க. ஏண்டா நீங்களே கத்தி இங்கேயே வந்து துரத்தி விட்டுருவீங்க போல இருக்கே, உள்ளே போய் ஒளிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரி வராங்க. என் பொண்ணுங்க எல்லாரும் இந்த வீட்டில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு தான் நான் இங்கே வந்தேன், சரிங்களா? தேவையில்லாமல் நீங்கள் யாரும் இப்படியெல்லாம் போய் சொல்ல வேணாம். கண்டிப்பாக பசங்களா வெளியில் வர போகிறீங்களா இல்லையா? நீங்களா வந்தால் பிரச்சனை இல்லை, நானாக கண்டுபிடிச்சேன்னா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நம்ம பசங்க கூட பாட்டிங்கிற உரிமைக்காக இங்கே வந்தாங்கன்னு வச்சுக்கலாம், ஆனால் இங்கே யார் தெரியுமா இருக்கா? நவீன் இருக்காங்கக்கா. என்னது நவீனா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாரு நம்ம ரேவதி. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பெரிய பிரச்சனையாயிடுச்சு, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி ரேவதி கிட்ட வந்து கேட்குறாங்க. அதாவது சாமுண்டீஸ்வரியும் எங்கள் சித்தியும் வந்துட்டாங்க, நாங்கள் இங்கே தான் இருக்கோம்னு தெரிஞ்சிருச்சு, ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதானே, பாட்டியை பார்க்க வந்தோன்னு, நல்ல வேளை நாங்கள் தப்பிச்சிட்டோங்கிற மாதிரி மயில் வாகனம் பேசும்போது, அதெல்லாம் தப்பிச்சிட்டீங்க, ஆனால் கூட இருக்கிற சகலையை விட்டுட்டு போயிட்டீங்களே. சகலையா? அது யாரு? நம்ம ரெண்டு பேரும் இல்லைன்னா இன்னொரு சகலை யாரு? அச்சச்சோ, சின்ன சகலை மாட்டிக்கிட்டாரா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆமாம் அவரே தான். இப்போ நவீன் வந்து நிற்கிறாங்க. டேய் உனக்கு என்னடா இந்த வீட்டில் வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் துர்காவை பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு வந்திருக்கேன், நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு ஆளாக வந்து வெளியில் வந்து வராங்க. நான் வந்து சமாளிக்கிறேன்னு சொல்லி கார்த்தியும் நம்ம ரேவதியும் அப்படியே வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு அப்படியே வந்து ரகசியமாக வந்து திட்டத்தை சொல்கிறாங்க. பாட்டி வீட்டுக்கு உரிமையாக வந்தோன்னு பேசுங்க, இப்படியே பேசாமல் விட்டா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே, ஆமாம்மா நாங்கள் பாட்டி வீட்டுக்கு தான் வந்தோம், யாரை கேட்டு தெரியுமா இப்படி பேசுகிற, நான் சாமுண்டேஸ்வரியோட பொண்ணுமா, நான் தைரியமாக தான் பேசுவேன். நீ ஊரில் வேற இல்லை, நாங்கள் தன்னந்தனியாக அங்கே இருந்தோம். அங்கே என்னென்னலாம் ஆச்சு தெரியுமா, சிவனாண்டி என்னென்னலாம் பண்ணான் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது தான் பாட்டி இந்த ஊரில் நமக்கு ஆதரவாக வந்து இருந்தாங்க. நீ நியாயப்படி பாட்டிக்கு உதவி தான் செய்யணும். ஆனால் நீ திட்டிக்கிட்டு இருக்கியா, நான் போய் இவங்களுக்கு நன்றி சொல்லணுமா? ஆமாம்மா, யாரோ புதுசாக காளியம்மான்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்கம்மா, நம்ம குடும்பத்தை வம்புழுக்கணுன்னே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறாங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் தான் பாட்டி தான் எங்களை வந்து காப்பாற்றுனாங்க அப்படின்னு சொல்லும்போது, அக்கா பாட்டி காப்பாற்றுனது இது எல்லாம் வந்து ஓகே தான், ஆனால் இந்த ஊருக்கே வராமல் இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அப்படி இருக்கும்போது எங்கேருந்து இங்கே இது மாதிரிலாம் வந்துச்சு, அப்போனா இந்த கிழவி தானே ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்திரகலா வந்து மாட்டி விடணுன்னே வந்து பேசுகிறாங்க. ஏய், எங்கள் பாட்டியை போய் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, பாத்தியாக்கா நம்ம வீட்டில் இருந்த வரைக்கும் யாருமே ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேச மாட்டா. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு 4 நாள் இவங்க கையால் சாப்பிட்ருக்கால, அதனால இதுவும் பேசுவா ஒன்றுமும் பேசுவா அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாம் உன்னோட 2 மாப்பிள்ளைங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாரு கண்டா 3வது மாப்பிள்ளை கூட நம்ம வீட்டுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். என்ன சொல்ற சந்திரா, இது வரைக்கும் நீ சொன்னதுக்கெல்லாம் சரியா இருக்குமான்னு தெரியல, ஆனால் இன்னைக்கு சரியா இருந்துச்சு. ஆனால் அது 3வது மாப்பிள்ளைங்கிற நம்ம வீட்டில் இருக்கிறதே 2 மாப்பிள்ளை தானே, அது உனக்கு கூடிய சீக்கிரம் தெரிய வருங்கிற மாதிரி அந்த இடத்துல நவீனோட கல்யாண ஃபோட்டோவை வந்து காட்டலான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அம்மா அவங்க தான் இந்த குடும்பத்துக்கு ஆகாத மாதிரி பேசினாலும் சரி, இது எல்லாம் 2 மாப்பிள்ளைங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. நான் சமாளிச்சுக்கிறேன் சகல, நீ ஏதாவது வந்து சொல்லாத, அமைதியாக நில்லுன்னொன்னே மயில் வாகனம் வராங்க. வந்த உடனே அத்தை எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தெரியும்? நான் சொல்ல சொல்ல இவங்க யாரும் கேட்கவே இல்லை, வந்தால் பாட்டி வீட்டுக்கு தான் வருவேன்னு ஒத்த காலில் நின்னாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லாரையும் வந்து மாட்டி விடுறாங்க. உடனே கஞ்சாலையாக வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா, இவருக்கு எனக்கு சண்டை போட்டுட்டு நான் எங்கே இருப்பேன், அதனால தான் நான் பாட்டி வீட்டுக்கு வந்துட்டேன். இவர் என்னென்னலாம் பண்ணாரு தெரியுமா அத்தை? நான் எதுவுமே பண்ணல அத்தை, இவ தான் அத்தை பிரச்சனை பண்ணா, இவ என்ன தெரியுமா பண்ணான்னு சொல்லி அந்த இடத்துல ரோகிணியும் மயில் வாகனமும் எதுக்கு சண்டை போடுறேன்னே தெரியாமல் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீயும் அப்படியே உன் புருஷனை பார்த்து சண்டை போடு, அப்படி சண்டை போட்டாதான் நம்ம இங்கேருந்து வந்து தப்பிக்க முடியும், இல்லாட்டி அம்மா வந்து அவ்வளோதான். ஆமாம்மா இவரும் என் கூட வந்து சண்டை போட்டாருமா, அதுக்காக தான் நான் இங்கே வந்தேங்கிற மாதிரி காரணமே இல்லாமல் எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன ஆச்சு, ஒத்துமையாக தானே இருந்தோம் நான் இருக்கிற வரைக்கும், அதுக்குள்ளே சண்டை போட ஆரம்பிச்சிட்டிங்களா? அத்தை எங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்குது, நாங்கள் எதுவும் பேசுவோமா? ரோகிணியும் ரேவதியும் தான் இதுக்கெல்லாம் காரணம். மாப்பிள்ளை எதுக்கு மாப்பிள்ளை காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்கல்ல, சொல்ல வேண்டியதானே, புதுசாக வந்து யோசிச்சிங்களே, இதெல்லாம் யாரு சகல யோசிச்சா இப்படியெல்லாம் கேட்பாங்கன்னு. சரி ஏதாவது சொல்லி சமாளிக்கிறேன். அதெல்லாம் சொன்னால் வந்து உங்களுக்கு புரியாது. ஏன் புரியாது? ஏன்னா எனக்கே தெரியாது. என்னது தெரியாதா? ஓ 2 மாப்பிள்ளையும் வந்து செம்மையாக நம்மளை பார்த்தா கலாய்க்கிறாங்க இதுக்கேற்ற மாதிரியே வந்து உன் பசங்களும் வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனைனே தெரியாத அளவுக்கு இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சந்திரகலா வந்து சொன்னோன்னே, பாத்தியா எல்லா நேரத்துலையும் வந்து சின்னத்தை வந்து அலர்ட்டாகவே இருக்குது. ஆமாம் இப்படியெல்லாம் சொன்னால் அப்படி தான் நடக்கும், இப்போ என்ன வேற கோத்து விட்டுட்டீங்களேங்கிற மாதிரி கார்த்தி வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து நடிக்கிறாங்க. உடனே 4 பேரும் 4 விதமான ஆன்சரை டக்கு டக்குன்னு சொல்கிறாங்க. உடனே என்ன மாப்பிள்ள என்ன ஏதோ சண்டை, நீங்கள் 4 பேரும் ஒரே காரணத்தை தானே சொல்லணும், வெவ்வேறு காரணத்தை சொல்கிறீங்க. அதாவது இதுலேருந்து என்ன தெரியுது, இதுலேருந்து என்ன தெரியுது அத்தை உங்களுக்கு தெரியுதா இல்லையா, என்ன பிரச்சனைங்கிறதே நாங்கள் மறந்துட்டோம் அத்தை அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா இவர் சொல்கிறது தான் கரெக்டு, என்ன பிரச்சனைன்னே நாங்கள்லாம் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, எல்லாரும் இங்கே காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா, வண்டியில் ஏறுங்க, நான் இல்லாத நேரமாக பார்த்து என் பசங்களை வீட்டில் வச்சு நல்ல விதமாக பார்த்துக்கிறியா, இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்பா அவ்வளோதானா, சரி அம்மாவே வந்து மன்னிச்சிட்டாங்க, வாங்க இங்கேருந்து போகலாம், பாட்டி இன்னொரு வாட்டி வந்து சந்திக்கிறோங்கிற மாதிரி சொல்லிட்டு 4 பேரும் வந்து கிளம்புறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.